Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிஐடி விசாரணையின் பின்னணி பசில் கைது செய்யப்படலாம். நாட்டின் பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் பாதுகாப்பு செயலாளர் வெளியிட்ட தகவல். இலங்கையில் கடுமையாகும் சட்டம். லிட்ரோ எரிவாயு விலை குறித்து வெளியான அறிவிப்பு. நாட்டில் இடியுடன் கூடிய மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தென்னிலங்கையில் பயங்கரம், 5 பேரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூடு, ஒருவர் உயிரிழப்பு. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறப் போகும் மற்றுமொரு தேர்தல். யாழில் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு 23 வயது இளைஞன் உயிரிழப்பு. மறு அறிவித்தல் வரை நாடளாவிய ரீதியில் விசேட போக்குவரத்து நடவடிக்கைகள். தொடர்வன விரிவான செய்திகள். கடற்படை அதிகாரியாக இருந்த யோசித ராஜபக்ச எவ்வாறு சொத்துக்களை சேர்த்தார் என்பது குறித்து விசாரிப்பதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டார் என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர் ஜான்ஸ்டின் தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச ஊழல் குற்றச்சாட்டிற்காக கைது செய்யப்படலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கதிர்காமத்தில் உள்ள யோசித ராஜபக்சவிற்கு சொந்தமான காணியொன்றின் உரிமம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்காகவே யோசித குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரித்து உரிய நடவடிக்கைகளை எடுப்பதற்காகவே தூய்மையான இலங்கை வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஐன்ஸ்டீன் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இலங்கையிலிருந்து சொத்துக்கள் சட்டவிரோதமாக வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தால் அவற்றை மீளப் பெறுவதற்கு அமெரிக்கா உதவ உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பாதுகாப்பு நிலைமை சிறப்பாக உள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்தா தெரிவித்துள்ளார். பண்டிகை காலத்தில் பாதுகாப்பு பிரிவினர் ஈடுபடுத்தி சிறப்பாக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பாதுகாப்பு தொடர்ந்து சிறந்த நிலைமையிலே உள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்துள்ளார். முப்படையினர் விஜபிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கான முற்றாக நிறுத்தி போலீஸ் அதிகாரிகளை மாத்திரம் ஈடுபடுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
விகாரிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள முப்படை அதிகாரிகளும் நீக்கப்படுவார்களா என ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். அங்குள்ளவர்களை நீக்குவதற்கு இதுவரையில் தீர்மானிக்கவில்லை. அது தொடர்பில் ஆராய்ந்த பின்னர் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். அதுவரையில் முப்படையினர் தொடர்ந்து விகாரிகளுக்கு பாதுகாப்பு வழங்குவார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மோட்டார் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உபகரணங்கள் தொடர்பான சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவதானம் செலுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளார். அதற்கமைய பல்வேறு நிறங்களில் மின் விளக்குகள் மற்றும் பல்வேறு தொனிகள் கொண்ட ஹோரன்களை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவையற்ற உபகரணங்களை பொருத்தியுள்ள வாகனங்கள் தொடர்பில் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். ஜனவரி மாதம் உள்நாட்டு எரிவாயு விலையை அதிகரிப்பதில்லை என தீர்மானித்துள்ளதாக லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தற்போது 12.5 கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபா 3690ஆகவும் 5 கிலோகிராம் கொண்ட கேஸ் சிலிண்டரின் விலை ரூபா 1482ஆகவும் உள்ளது. மேலும் 2.3 கிலோ எடையுள்ள எரிவாயு சிலிண்டரின் விலை 694 ரூபாவாகும். இதேவேளை இந்த மாதம் லோப் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான முடிவை எதிர்வரும் திங்கட்கிழமைக்குள் வழங்க முடியும் என லோப் எரிவாயு நிறுவனமும் நேற்று அறிவித்திருந்தது. அதன்போது எரிவாயு விலை தற்போதைய விலை மட்டத்திலேயே தொடர அதிக வாய்ப்புகள் இருப்பதாக நிறுவனம் தெரிவித்திருந்தது. இதன்படி விலையை உயர்த்த வேண்டிய தேவையில்லை என்றும் லாப் நிறுவனம் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உவ மாகாணத்தில் சிறிதளவான மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேலும் மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான காலநிலை நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
வெலிகம காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கம்மரத்தோட்டை வலிவல வீதியில் நடந்து சென்ற 5 பேரை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச்சூடு இன்று அதிகாலை 1 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. 3 மோட்டார் சைக்கிள்களில் வந்த இனம் தெரியாத நபர்கள் இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் மட்டுமே சுடப்பட்டதாகவும் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த நபர் வெலிகம வளாட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மாத்தறை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஹம்பரத்தோட்டை பகுதியைச் சேர்ந்த 26 வயதுடைய நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதுடன் காயமடைந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த 29 வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதற்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற வாக்கெடுப்பு விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் எதிர்வரும் மார்ச் மாதம் சாதாரண தர பரீட்சை நடைபெறவுள்ளதால் அந்த மாதத்தில் வாக்கெடுப்பை நடத்த முடியாது என தெரிய வந்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கான உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான முன்னைய வேட்பு மனுக்களை ரத்து செய்ய அமைச்சரவை அண்மையில் தீர்மானித்தது. இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டு ஒரு வாரத்தின் பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும். நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த பிறகு ஆட்சேபனை தெரிவிக்க 2 வாரங்கள் இருக்கும். ஆட்சேபனை எதுவும் தெரிவிக்கப்படாவிட்டால் 2 வாரங்களுக்கு பிறகு மசோதா மீது விவாதம் நடத்தப்படும். ஆட்சேபனைகள் எழுந்தால் அது தொடர்பாக முடிவெடுக்க மேலும் ஒரு வாரம் அவகாசம் வழங்கப்படும். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான விசேட ஏற்பாடுகள் தொடர்பான சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் திகதி அறிவிக்கப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் ஆனந்த ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போது முன்மொழிவுகள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாக ஆணைக்குழுவிற்கு 72 கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டது. எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்றம் தவிர்ந்த 340 உள்ளூராட்சி மன்றங்களுக்குமான உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சுமார் 8000 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு ஒருவர் உயிரிழந்துள்ளதாக சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் 23 வயதான இளைஞன் ஒருவரே உயிரிழந்துள்ளார். இவர் கடந்த 5 நாட்களாக நோய் தீவிரமான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவர் வாழ்ந்த பகுதியில் மற்றும் அருகிலுள்ள பகுதிகளில் எலிக்காய்ச்சலினால் ஏற்கனவே ஒன்றுக்கு மேற்பட்ட மரணங்கள் நிகழ்ந்துள்ளது.
அத்தோடு எலிக்காய்ச்சல் தடுப்பு மருந்தினை உட்கொள்ளவில்லை. அத்துடன் காய்ச்சலுக்காக இருவேறு பாமசியில் இரு தடவைகள் மருந்தினை எடுத்துள்ளார். அதாவது மருத்துவ ஆலோசனையின்றி வைத்தியர்களின் சிபாரிசுகளின்றி மருந்துகளை எடுத்துள்ளதாக போலீசாரின் மேலதிக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. போக்குவரத்து கட்டுப்பாட்டை பேணி உயிர்களை பாதுகாக்கும் முகமாக வீதி பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை அனைத்து போலீஸ் பிரிவுகளிலும் குறித்த நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளார். வீதிகளில் மேற்கொள்ளப்படும் இந்த முன்முயற்சியானது புதிய அரசாங்கத்தின் கொள்கையான ஒரு செழிப்பான தேசம் ஒரு அழகிய வாழ்க்கையின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் தூய்மையான இலங்கை திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வாகனங்களில் பல்வேறு வர்ணங்களின் கூடுதலாக ஒளிரும் விளக்குகள், சட்டவிரோத மாற்றங்கள், உரத்த எலி. அத்துடன் இந்த செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் முகமாக ஒவ்வொரு போலீஸ் பிரிவிலும் தினமும் 3 மணித்தியாலங்களுக்கு ஒரு முறை 2 போக்குவரத்து நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.